விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கும் மக்களுக்குமான விதைகளின் குரல். புலியை பார்த்து பூனை சூடு போட்டுக்கிச்சான் அப்படின்ற பழமொழி தமிழ்நாட்டுல பரவலாக எல்லாருக்குமே தெரியும். அதுபோலதான் நடிகர் விஜயை பார்த்து சூடு போட்டு கொண்ட உதயநிதி என்ற சின்னதத்தியை பற்றி தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். அப்படி இல்லைன்னா சற்று காலதாமதமாகலாம். சரி வாங்க காணொலிக்குள்ள போலாம். என்ன சம்பவம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, கோயம்புத்தூர்ல தன்னுடைய கட்சியினுடைய பூத் கமிட்டி நபர்களை வைத்து ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருக்கிறார் நடிகர் விஜய் அவர்கள். அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக கோயம்புத்தூர் சென்ற நடிகர் விஜய் அவர்களை விமான நிலையத்திலிருந்தே அவருடைய ரசிகர்கள் பெரிய வரவேற்பு கொடுத்து வரவேற்றாங்க. வீதி எங்கும் பாத்தீங்கன்னாக்க எங்க பார்த்தாலும் ஒரே கோஷமா இருந்துச்சு. மரத்துல இருந்தெல்லாம் பறந்து வந்தானுங்க, இந்த பக்கம் காரு மேலாம் ஏறி வந்தாங்க. விஜயை எதிர்பார்க்கல. ஏன்னா மத்த கட்சியெல்லாம் பாத்தீங்கன்னாக்க தலைவர்களை பார்த்தா தான் தொண்டர்கள் தெரிச்சு ஓடுவாங்க. ஆனா இந்த கட்சியில தொண்டர்களை பார்த்து நடிகர் விஜய் அவர்கள் தெருத்தி ஓடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சம்பவம்லாம் பண்ணி விட்டு இருந்தாங்க நம்ம விஜய் தம்பிகள். தம்பிகளா, இனிமே அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்கடா. உங்களை பொது வெளியில எந்த அளவுக்கு ட்ரோல் பண்றாங்க, நடிகர் விஜய் அவர்களுடைய மதிப்பை எந்த அளவுக்கு குலைக்கிறாங்கன்றதுக்கு இந்த சம்பவத்திலிருந்தே நீங்க வந்து எடுத்துரைச்சுக்கலாம். இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்க விஜய் அவர்கள் வந்த வருகையை பார்த்து உண்மையாகவே ஆடி போயிருப்பது திமுக தரப்பு தான். ஏன்னா அதிமுக வந்து விஜயை வந்து கண்டுக்கிறதே கிடையாது, விஜய் பக்கம் பார்வையே திருப்புறது கிடையாது. அதிமுக அது ஒரு தனி டிராக்ல போயிட்டு இருக்குது, யாரையுமே எதிர்பார்க்கல. அது மாட்டும் அதனுடைய கட்சியினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்திக்கிட்டு 2026 தேர்தலுக்கு அது மாட்டுக்கு ஒரு தனி டிராக்ல அது தனியா பயணிச்சுட்டு இருக்கு அதிமுக. யாரையும் பார்த்து கவலைப்படுவதாக இல்லை, யாரையும் பார்த்து பொறாமைப்படுவதாக இல்லை. தாங்கள் செய்த நலத்திட்ட உதவிகளை வெளியில மக்கள்கிட்ட சொன்னா போதும் நாம வெற்றி பெற்றுடுவோம் என்ற நம்பிக்கையில அதிமுக ஒரு பக்கம் அது மாட்டும் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் திமுகவுக்கு தான் அடி வயித்துல புளிய கரைக்க ஆரம்பிச்சிருச்சு. உங்களுக்கு நல்லா தெரியும், நடிகர் விஜய் அவர்களுடைய வருகை என்பது உண்மையாகவே யாருக்கு பீதியை கிளப்புனுச்சுனாக்க திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் மிகப்பெரிய பீதியை கிளப்புனது. அதனாலதான் சின்னவர், அதாவது சின்னவர் உதயநிதி அவர்களை உடனடியாக ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. நடிகர் விஜய் அவர்கள் இந்த பக்கம் வந்தாங்கன்னு உடனே உளவுத்துறை ரிப்போர்ட் போயிடுச்சு. பெரும்பாலான இளைஞர்கள் நடிகர் விஜய் பக்கம் இருக்கிறாங்க, முதல் தலைமுறை வாக்காளர்கள் நடிகர் விஜய் பக்கம் இருக்கிறாங்க அப்படின்னு அந்த உளவுத்துறை ரிப்போர்ட் சொன்ன உடனே இதை நம்ம ஈக்குவல் பண்றதுக்கு நம்ம சைடு யார் யார் இருக்கா அப்படின்னு திமுக வந்து தீவிரமா டிஸ்கஸ் பண்ணதன் விளைவாக தான் நம்ம பக்கம் ஒரு சூப்பர் ஸ்டார் இருக்கிறாரே உதயநிதி அவர்கள், இவர் தானே தமிழ் சினிமா உலக கட்டி ஆண்டவர், மிகப்பெரிய நடிகராச்சு, சூப்பர் ஸ்டார் ஆச்சு, இவருக்கு தமிழ்நாடு முழுவதும் ரசிகர் மன்றம் இருக்கு, இவரை நாம விஜய்க்கு எதிராக கொண்டு போய் நிறுத்துவோங்க, விஜய்க்கு ஈக்குவலாக விஜய் பிரிக்கக்கூடிய வாக்குகளை ஈக்குவல் பண்றதுக்கு நாம உதயநிதியை கொண்டு போய் நிறுத்துவோங்க அப்படின்னு சொல்லிதான் உடனடியாக நடிகர் விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பிச்ச உடனே அந்த அறிவிப்பை வெளியிட்ட உடனே அடுத்தடுத்து உதயநிதிக்கு கட்சியிலையும் சரி அரசியல் பதவிகளிலும் சரி உடனடியாக அடுத்தடுத்து ப்ரொமோஷன் கொடுத்த மாதிரி எம்எல்ஏவில இருந்து அமைச்சரானாரு, அமைச்சர் இருந்து துணை முதலமைச்சரானாரு. இப்படி படிப்படியாக டக்கு டக்கு டக்குன்னு விஜய்க்கு ஈக்குவலான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய வேலையை திமுக வந்து பண்ணுச்சு. ஆனா அதிமுக நீ என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டு எவனை வேணாலும் கூட்டு சேர்த்துக்க, எனக்கு என் மேல நம்பிக்கை இருக்கு, என் கூட கூட்டணி வரவன வச்சு நான் தேர்தலை சந்திச்சேன்னு சொல்லிட்டு இவங்க தனி ட்ராக்ல அவங்க போயிட்டு இருக்காங்க.
அப்போ இந்த ஈக்குவல் பண்ற விஷயங்களை தொடர்ந்து திமுக பண்ணிக்கிட்டே இருக்கு. விஜய்க்கு ஈக்குவலா உதயநிதியை கொண்டு வந்து நிறுத்தணும். விஜய் வந்து இளைஞர்களை வாக்குகளை பிரிக்கிறாரா, இளைஞர்களை கவராங்களா, அப்ப அதுக்கு ஈக்குவலான ஒரு பிம்பத்தை நாம கட்டமைக்கணும்னு சொல்லிட்டு தான் உதயநிதி என்ற பிம்பத்தை தொடர்ச்சியாக திமுக வந்து கட்டமைச்சிட்டு வருது. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இன்றைக்கு நடிகர் விஜய் அவர்கள் ஒரு ரோடு ஷோ நடத்திட்டாரு. ரொம்ப அற்புதமான ஒரு ரோடு ஷோவா இருந்தது, பார்க்கறதுக்கு நல்லா தான் இருந்தது. அந்த ரசிகர் கூட்டம் அவருக்கு இருக்குது என்பதை நம்மளால மறுக்கவே முடியாதுங்க. அவ்வளவு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் செய்த சிறு சிறு தவறுகள் தான் இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பெரிதாக ட்ரோல் செய்யப்பட்டது. அதை யார் ட்ரோல் செய்து வெளியிட்டா அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதை செஞ்சதும் திமுக காரன் தான். திமுக காரன் தான் விடிய விடிய அடி வயிற்றுல எடுத்து அம்மிகள் எடுத்து குத்திக்கிட்டு விடிய விடிய திமுக ஐடிவிக்கு வேலை செஞ்சிருக்கு. நடிகர் விஜய் அவர்களை ட்ரோல் பண்ணும், இந்த மீட்டிங்கை முழுக்க முழுக்க ட்ரோல் பண்ணும், எங்கேயாவது ஒருத்தன் தும்முனானாக்கா அதை எடுத்து பெருசா போடணும், எங்கேயாவது ஒருத்தன் வாந்தி எடுத்தா எச்சு துப்புனானா அதை எடுத்து பெருசா போடணும்னு சொல்லிட்டு திமுக ஐடிவிங்க கடந்த 3 நாட்களாக மும்முரமாக விடிய விடிய தூங்காம வேலை செஞ்சதன் விளைவு இந்த விஜய் ரசிகர் பண்ண சிறு சிறு தவறுகள் எல்லாத்தையுமே அழகா கவர் பண்ணி அதை மீம்ஸாவும் ட்ரோல் பண்ணி வீடியோவாவும் சமூக வலைதளங்கள் முழுக்க பரப்பி விட்டு நடிகர் விஜய் அவர்களை எந்த அளவுக்கு டேமேஜ் பண்ணுமோ அந்த வேலையை திமுகவுடைய ஐடி இவங்க வந்து சிறப்பா பார்த்தது அப்படின்னு தான் நாம சொல்லணும். சரி, இப்போ விஜய் அவர்கள் கோயம்புத்தூர்ல போயிட்டு ஒரு ரோடு ஷோ நடத்தி ஒரு பெரிய பரபரப்பா தமிழ்நாடு முழுவதும் கிளப்பினாரு. சரி, அதுக்கு ஈக்குவலான ஒரு பரபரப்பை நாம கொண்டு போய் வைக்கணும். அதுக்கு ஈக்குவலான பரபரப்பை நாம கொண்டு வரலாம் கூட நடிகர் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த இளைஞர் மாச நாமளும் நம்மகிட்டயும் இருக்கு, நம்மகிட்டயும் ஒரு ஆள் இருக்கிறாருன்னு காட்டணுன்றதுக்காக திமுக என்ன பண்ணுச்சுனாக்க, அதே நாள்ல சர்வதேச ஹாக்கி மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டு விழாவுக்கு நம்ம விளையாட்டுத்துறை அமைச்சருமாக துணை முதல்வருமாக இருக்கக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அவரும் கோயம்புத்தூர் போறாரு. அவரு போகும்போது அந்த ஆட்களை ரெடி பண்ணலாம் யாரு தெரியுமா? உதயநிதியை வரவேற்பதற்கு, அவருக்கு கை கொடுப்பதற்கு, வாழ்க தலைவா கோஷம் போடுவதற்கு, அவரை வரவேற்பதற்கு ஆட்களை ரெடி பண்ணது யாருனாக்க செந்தில் பாலாஜியினுடைய நெருங்கிய நண்பராக இருக்கக்கூடிய கணபதி செல்வராஜ். அவர் தான் அண்ணாமலையை வந்து தோற்கடித்தவர். கோயம்புத்தூர்ல அண்ணாமலையை எதிர்த்து நின்று அண்ணாமலையை தோற்கடித்து வெற்றி பெற்றவர் அவர் தான். அவர் தான் பணம் கொடுத்து ஒரு ஆளுக்கு 500 ரூபாய் பணமும் குவார்டர் பிரியாணி இதெல்லாம் வாங்கி கொடுத்து அந்த கூட்டத்தை சேர்த்தவர். இந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் அவர் வரும்போதெல்லாம் வெறும் இளைஞர்கள் பட்டாலும் எங்க பார்த்தாலும் அப்படியே கருப்பு கருப்பா தலைமுடிதான், எங்க பார்த்தாலும் வெறும் இளைஞர்கள் தான். அவன் அவனும் துண்டை தூக்கி போடுறான், ஒருத்தன் கேப்பை தூக்கி போடுறான். அந்த கேப்பை தூக்கி போடுறத கூட அந்த திமுக காரன் செருப்பு தூக்கி வீசிட்டாங்கன்னு பரப்ப ஆரம்பிச்சிட்டானுங்க. அப்போ இந்த பக்கம் உதயநிதி அவங்களோட ரோட் ஷோவை பார்த்தாக்க ஃபுல்லா வெறும் வழுக்கத்தலை சொட்டத்தலை வயசானவங்க தான், சுத்தீரிய வயசானவங்க தான். இத்தனைக்கு அவர் இளைஞர் அணியில வேற இருக்கிறாரு உதயநிதி அவர்கள். அப்ப இவங்க கொடுத்த கூட்டம் இவ்வளவுதான். இந்த பக்கம் உதயநிதிக்கு கூப்பிட்டு வச்ச கூட்டம் இருக்குது. அந்த பக்கம் நடிகர் விஜய் அவர்கள் வராங்கன்னு உடனே இந்த கூட்டம் அப்படியே டைவர்ட் ஆகி அந்த பக்கம் விஜய் பக்கம் போயிடுச்சு. விஜயை வந்து அப்படியே கோஷம் போட ஆரம்பிச்சு விஜய்க்கு வணக்கம் வைக்க இந்த பக்கம் போயிட்டாங்க. இந்த லட்சணத்துலதான் இப்படி ஒரு கேவலமான ஒரு வேலையை திமுக வந்து பார்த்திருக்கு. நடிகர் விஜய்க்கு கவுண்டர் கொடுக்கறதா சொல்லி இன்னைக்கு உதயநிதி அவர்கள் அசிங்கப்பட்டு நின்னுக்கிறாரு கோயம்புத்தூர்ல. எதுக்கு உங்களுக்கு இந்த வேலை? நாங்கள் நடிகர் விஜய் மேல 1000 விமர்சனங்கள் வைத்தாலும் அவர்களுக்கு ஒரு ரசிகர் பட்டாளம் இருக்கிறது, அவருக்கு கணிசமான இளைஞர்கள் மத்தியில் ஒரு செல்வாக்கு இருக்கிறது என்பது மறக்க முடியாத உண்மை. அது பல இடங்களை நடிகர் விஜய் அவர்கள் வந்து நிரூபித்திருக்கிறாரு. இவர்கள் வந்து முதல் தலைமுறை அரசியல் அப்படின்னு நாம சொல்லலாம். விஜய் அவர்கள் பக்கம் இருக்கக்கூடிய முதல் தலைமுறை அரசியல்வாதிகள் அப்படின்னு நாம சொல்லலாம். அது முதல் தலைமுறை இப்பதான் அரசியல் வந்து பயின்றுகிட்டு கொஞ்சம் கொஞ்சமா பயின்றுகிட்டு வராங்க.
உடனே எடுத்த உடனே இவங்க பர்ஃபெக்டா இருக்கணும், எடுத்த உடனே இவங்க மிகச் சரியாக இருக்கணும் அப்படிலாம் நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா முடியாது. அதே மாதிரி தான் திமுக முதல்ல ஆட்சியில் ஆரம்பிக்கும் போதெல்லாம் அப்படியே அப்படியே பர்ஃபெக்டான தலைவர்லாம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமா தான் நீங்களும் கத்துக்கிட்டு வந்தீங்க. இப்பதானே கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க, பொறுத்திருந்து பார்ப்போம். கொஞ்சம் கொஞ்சமா அவர்களும் அரசியலை கத்துக்குவாங்க. ஆனா நடிகர் விஜய் அவர்களுக்கு நாங்க டஃப் கொடுக்குறோம், விஜய்க்கு ஈக்குவலான ஆள் எங்க கிட்டயும் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொம்மையை கொண்டு போய் நிறுத்தி ரோடு ஷோன்ற பேர்ல அசிங்கப்பட்டு நின்னீங்கல்ல, இதை நினைச்சாதான் எங்களுக்கு இன்னும் சிரிப்பு சிரிப்பா வருது. ஆனா அதிமுகவை ஒரு விஷயத்துல சொல்லணுங்க, அதிமுக யாரையுமே கண்டுக்கிறது இல்லை. அவங்க மாட்டு அவங்க மாட்டு வேலை செய்வாங்க. நீ என்ன ரோடு ஷோனாலும் நடத்திட்டு போ, எந்த தெருவுல முக்குட்டுனாலும் போய் நின்னு கத்து, நீ எவ்வளவு நாளும் பணத்தை செலவழிச்சு நீ எவ்வளவு பெரிய பிம்பத்தினாலும் கட்டமை, எவ்வளவு பெரிய விளம்பரம் வேணாலும் நீ பண்ணிக்கோ, ஆனா எங்க வேலையை நாங்க பாக்குறோம், எங்களுக்கு எங்க அடிச்சா எங்க ஓட்டு விழுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு நடிகர் விஜய் அவர்களுடைய வருகையை ஒரு சின்ன ஒரு பிரச்சனையா கூட கருதாம, அதை ஒரு சின்ன ஒரு சலனமா கூட எடுத்துக்காம அதிக பாட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. கட்சியை கட்டமைக்கிற பக்கம் ஒரு வேலை, இந்த பக்கம் பேச்சாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு வேலை அப்படின்னு மாறி மாறி அவங்க எங்க மூளை மூளைக்கு அவங்க வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. செஞ்ச திட்டங்களை மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது, ஆளுங்கட்சிக்கு வலுவான பதிலடி கொடுக்கறது அவங்க பிஸியா இருக்காங்க. ஆனா இந்த ஆளுங்கட்சி திமுக தான் மாஞ்சி மாஞ்சி விஜய் எங்க போனாலும் பின்னாடியே கேமரா தூக்கிட்டு போறானுங்க. இந்த திமுக கொத்தடிமையினுடைய ஊடகங்கள் எங்க போனாலும் அவர் தும்மனா போடுவாங்க, பட்டன் ஒரு பட்டன் இப்படி கழட்டி இருந்தா அதை ஒரு நியூஸ் ஆக்குறானுங்க, இந்த பக்கம் எச்சி துப்புனா அதை ஒரு நியூஸ் ஆக்குறானுங்க. என்னடா இதுதான் அரசியலா உங்க அரசியல்? அவ்வளவு பயம் ஏன் விஜயை பார்த்து உங்களுக்கு? ஏன் அதிமுக சைலண்டா இருக்கிற மாதிரி திமுகவால இருக்க முடியல? ஏன்னாக்க திமுகவிற்கு பயம் வந்துருச்சு. எங்க நாம தோத்துடுவோமோ, நம்ம வாக்குகள்லாம் பிரிஞ்சு போயிடுமோ, இளைஞர்கள் நம்மை விட்டு போயிடுவாங்களோ, நாம என்ன வச்சுட்டா செஞ்சிருக்கோம் அதை சொல்லி காட்டுறதுக்கு, நாங்க என்ன பெருசா சாதனை செஞ்சுச்சு இந்த திமுக ஆட்சி மக்கள் கிட்ட சொல்லி காட்டி ஓட்டு வாங்குறதுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அதனால மிகப்பெரிய அச்சமும் பயமும் வந்ததால் தான் விஜய் எங்க போனாலும் பின்னாடியே இவனுங்களும் கிளம்பி போயிடுறானுங்க. விஜய் ரோட் ஷோ நடத்தினார்னா இவரு ரோட் ஷோ, விஜய் கார் மேல ஏறி நின்னு இப்படி கை காட்டினார்னா இந்த பக்கம் உதயநிதி ஏறி நின்னு இப்படி கை காட்டுவாரு. அசிங்கமா இருக்குது. இதெல்லாம் எதுக்கு? எவன் இந்த கேவலமான மட்டமான ஐடியா உங்களுக்கு தரான்? சத்தியமா சொல்ற, அசிங்கமா இருக்கு, கேவலமா இருக்கு. ஒண்ணு சொல் புத்தி இருக்கணும் அல்லது சுய புத்தி இருக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எல்லாரும் வரம் வரவெல்லாம் கொடுக்குற ஐடியாவெல்லாம் போட்டுக்கிட்டு குழப்பனீங்கன்னா இப்படிதான் அசிங்கப்பட்டு நிக்கணும். உண்மையை சொல்லணும்னா நடிகர் விஜய் அவர்களுக்கு நாங்க கவுண்டர் கொடுக்குறோம்னு சொல்லி உண்மையாகவே உதயநிதி அவர்கள் இன்றைக்கு அசிங்கப்பட்டு, திமுக அசிங்கப்பட்டு கோயம்புத்தூர்ல நின்னு இருக்கிறது அப்படி என்பதுதான் உண்மையான விஷயம். நடிகர் விஜய் ரசிகர்களுக்கெல்லாம் நாங்க சொல்வது ஒரே ஒரு வேண்டுகோள் தான், தம்பிகளா தயவு செஞ்சு நீங்க இந்த மாதிரி பண்ற சில்லித்தனமான விஷயம் கூட விஜயனுடைய பாதுகாப்பு கேள்விக்குள்ளாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா கோயம்புத்தூர் விமான நிலையத்துல விஜய் அவர்களை பின்னாடி நின்று எவனோ தள்ளி விட்டான். அந்த வீடியோவெல்லாம் நீங்க கவனிக்கலன்னு நினைக்கிறேன். எவன் தள்ளி விட்டானே தெரியல. விஜயை சுற்றி மிகப்பெரிய சதியும் நடக்குது. நீங்க இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம நடந்து கொள்வதால் நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆபத்து ஏற்படவும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் முதல் முதலையா அரசியல காலடி எடுத்து வைக்கிறீங்க, கொஞ்சம் நாகரிகமா நடந்துக்குங்க. இந்த மக்கள் மத்தியில உங்களுக்கான பிம்பம் வந்து இன்றைக்கு எல்லாரும் எவ்வளவு கலாய்ச்சிருக்காங்க, எவ்வளவு வீடியோ போட்டு எவ்வளவு எப்படி உங்களுடைய பிம்பத்தை வீணாக்கி வச்சிருக்காங்க இந்த திமுகன்னு பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
எனவே நடிகர் விஜய் அவர்களுக்கு ஆபத்து விளைவிக்கும் விதமாகவும் மத்தவனுங்க வாயிலுக்கெல்லாம் பொறி கடலை கொடுக்குற மாதிரி செய்தியை கொடுக்காம நீங்க அமைதி காத்து வராரா, கை காட்டினீங்களா, கோஷம் போட்டீங்களா, போய்கிட்டே இரு. அதை விட்டுட்டு அந்த பக்கம் இருந்து மரத்து மேல இருந்து தூவி வருது, இந்த பக்கம் கார் மேல ஏறி போய் அவருடைய பாதுகாப்புக்கு நீங்க அச்சுறுத்தல் ஏற்படுத்துறீங்க. அதுதான் முக்கியம். கார்ல இருந்து தவறி கை கால் உடஞ்சா என்ன ஆகுறது? அதனால கொஞ்சம் கவனமா இருங்க. உங்களுடைய நற்பெயரை நீங்களே கெடுத்துக்காதீங்க. நடிகர் விஜய் அவர்களுடைய ரசிகர் மன்றமா இருந்த வரைக்கும் அவ்வளவு நற்பெயர் இருந்தது. ரசிகர்கள்லாம் நிறைய விஷயம் சொன்னாங்க. நானே நேர்ல பார்த்துருக்கேன். நீர்மோர் பந்தல் திறக்கிறது, நோட்டு புக்கு கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் விஜய் ரசிகர் மன்றம் செய்திருக்கிறது. ஆனா இந்த சமயத்துல நீங்க வந்துட்டு அரசியல்னு வந்த உடனே நீங்க பண்ற இந்த மாதிரி தற்குறித்தனத்தால நடிகர் விஜய் அவர்களுடைய பேரும் சேர்ந்து நாரி போகுது. எனவே உங்களுடைய கட்சியினுடைய தலைமையினுடைய குரலுக்கு நீங்க கட்டுப்பட்டு நடங்க தான் நாங்க சொல்றோமே தவிர நடிகர் விஜய் அவருடைய பெயருக்கு இழுக்கு ஏற்படுத்தும் விதமாக தயவு செஞ்சு நடந்துக்காதீங்க. நன்றி.